தென்புலம் எங்கும் சிவநாம மட்டுமே ஒலிக்க வைக்கும் சூட்சமும் யாம் அறிவோம். ஓம் நமச்சிவாயா என பஞ்சாட்சரம் சொல்லி சிவனே பெருங்கடவுள்.
பாருங்க, கும்பாபிஷேகம் இவ்வளவு கருட பகவான் வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து இந்த உத்தரகோசமங்கை கும்பாபிஷேகத்தை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லும் வண்ணமாக ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
எட்டு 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 வரும்.
இதோ
எட்டு கருட பகவான்கள், எட்டு எட்டு கருட பகவான்கள் மேலே, அஷ்ட கருட பகவான்கள் மேலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஐயா
எல்லாம் அல்ல உலகத்திலே முதல்ல தோன்றிய சிவபெருமான மங்களநாத சுவாமியினுடைய ஆலயத்தில் எட்டு கருட பகவான்கள், எட்டு கருட பகவான்கள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஐயா ஐயா எட்டு ஐயா எட்டு இல்ல பதினொன்னு. ஒரு நிமிஷம்,
எல்லாம் பதினோரு பதினோரு கருட பகவான்கள் எல்லாம் அல்ல மங்களநாத பெருமானுடைய தனிப்பெருங்கருணையினால் பதினோரு கருட பகவான்கள் வந்து காட்சி கொடுக்கிறது.
பதினொன்னு பதினொன்னு பதினோரு கருட பகவான். ரொம்ப சிறப்பு என்னன்னா பதினோரு கருட பகவான்கள் கும்பாபிஷேகத்துல வந்து சாதாரண கஷேத்திரமா?
ஓ நமோ பகவதே கலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலாநல லோகவாய பாதய பாதய மோகய மோகய உத்ராவய உத்ராவய பிரம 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 கண கண தக தக பத பத ஹம்பத்.
எப்பேற்பட்ட கஷேத்திரம் ஐயா? கொஞ்சம் அண்ணா இதை கொஞ்சம் இந்த ரொம்ப சிறப்பு என்ன தெரியுமா ஐயா?
ஓ நமோ பகவதே கருடாய காலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலானல லோலஜிக்வாய பாதக பாதக மோகய மோகய உத்ராய உத்ராய பிரம பிரம பிரமே பிரமே கண கண தக தக பத பத ஹம்பத் வாக்வக்வஹ பக்ராஜா சர்வகாயமேக தன்ன விஷ்ணுவாகன பிரச்சோதயாத். ஓ நமோ பகவதே கருடாய காலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலானல லோலஜிக்வாய பாதக பாதக மோகய மோகய உத்ராய உத்ராவய பிரம பிரம பிரமே பிரமே கண கண தக தக பத பத ஹம்பத் வாக்வக்வஹ பக்ராஜா சர்வகாயமேக தன்ன விஷ்ணுவாகன பிரச்சோதயாத். குங்குமாங்கி வர்ணாய குந்தேந்த வளாகிற விஷ்ணுவானம திப்பம் பக்ராஜாய நமஹ. ஓ நமோ பகவதே கருடாய காலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலானல லோலஜிக்வாய பாதக பாதக மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம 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 கண கண தக தக பத பத ஹம்பட் வாக் வாக் வஹ வக் ராஜா தர்மகாயமே விஸ்வான பிரயோதயாத் குங்குமாங்கிர வர்ணாய குந்தேந்த வளாகிற விஷ்ணுவானம திப்பம் பக்ராஜாய நமஹ. ஓ நமோ பகவதே கருடாய காலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலானல லோலஜிக்வாய பாதக பாதக மோகய மோகய வித்ராய வித்ராவய பிரம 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 கண கண தக தக பத பத ஹம்பட் வாக் வாக் வஹ பக் ராஜா தர்மகாயமே தன்ன விஷ்ணுவான பிரயோதயாத்.
ஐயா ரொம்ப
குங்குமாங்கிர வர்ணாய குந்தேந்த வளாகட விஷ்ணுவானம பக்ராஜாய நமஹ. ஓ நமோ கடாய காலாக்கிவர்ணாய ஏகி ஏகி காலானல லோலஜிக்வாய பாதக பாதக மோகய மோகய முத்ராய முத்ராவய பிரம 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 கண கண தக தக பத பத ஹம்பட் வாக் வாக் வஹ பக்ராஜா தர்மகாயமே தன்ன விஷ்ணுவான பிரயோதயாத். குங்குமாங்கிர வர்ணாய குந்தேந்த வளாகட விஷ்ணுவானம பக்ராஜாய நமஹ. ஓம் கடாமகாகடாய சமத்தாண்டான் லோகராஜகாய நாகத்தோண்டத்தாங்காய விஷ்ணுவாகனாய பக்ஷிராஜாய சர்வ சர்பான் சங்கர சங்கர மர்த்தய மர்த்தய மோடய மோடய தோடய தோடய பிராமய பிராமய முஞ்ச முஞ்ச ஆகர்ஷய ஆகர்ஷய ஆபேஷய ஆபேஷய சித்தக சித்தக ஸ்ரீ மங்களா சுவாமி ஆலய பிரதக்கணபதி பதி ஓங்கரா மகாகருடாய சமத்தாண்டான் லோகநாயகாய நாகத்துண காங்காய விஷ்ணுவாகனாய பக்ஷிராஜாய சர்வ சர்பான் சங்கர சங்கர மர்த்தக மர்த்தக மோடக மோடக தோடக தோடக பிராமய பிராமய முஞ்ச முஞ்ச ஆகர்ஷய ஆகர்ஷய ஆபேஷய ஆபேஷய சித்தக சித்தக சீக்கிர சீக்கிரமே உத்தரகோஷமங்கை ஸ்ரீ மங்களா சுவாமி ஆலய குமார புண்ணியகாலே ஆலய பிரதக்கணபதி பதி மகா ஓங்கரா மகாகருடாய சமத்தாண்ட லோகநாயகாய பக்ஷிராஜா நம்ம பத்து நிமிஷம் ஆட்டுட்டார்.
அருள்மிகு மங்களநாத சுவாமி மங்களேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களை காவல்துறையின் சார்பாக வரவேற்கிறோம்.
வந்துச்சா மறுபடியும் கேங்ஸ்டர்.
இந்த கும்ப தண்ணீர் தெளிக்கும் பொழுது தாய்மார்கள் தங்கள் கழுத்தில் அணியக்கூடிய நகைகள், கையில் இருக்கக்கூடிய மோதிரங்கள், குழந்தைகள் கழுத்தில் அணியக்கூடிய நகைகள், மணிப்பரிசுகள், செல்போன்களை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.
உட்காருங்க உட்காருங்க ஐயா ஐயா ஐயா, நெருக்காதீங்க, நெருங்கிரும், உட்காருங்க. எல்லாம் வருவாங்க, அடிப்பாங்க.
யாரும் முண்டி எடுத்து செல்ல வேண்டாம். அதே போல கும்பாபிஷேக நீர் தெளிக்கப்பட்டு பின்பு செல்லும் பொழுது நெருக்கடி இல்லாமல் கூட்ட நெரிசல் சிக்காமல் அமைதியாக செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்
ஐயாயிரம் ஜூஸ் வாங்கி கூட முடிஞ்சிடும்.
பத்து நிமிஷத்துலயா? பத்தே பத்தாது.
நனிபள்ளி அடிகளாரே.
முன்னையார் மயில் ஊர்தி முருக.
வந்த தொடராலே சந்ததம் வந்த தொடராலே கந்தனில் குற்றி புனை நாடும் கந்தனில் குற்றி விடுவே ஏறிய மரங்கள் சுழவலம் வரும் இளையோனே சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தனில்
என்று முருகப்பெருமானை உள்ளன்போடு ஓதும் கால் அவர் நமக்கு எல்லா வகையான ஞானத்தையும் ஞான பண்டிதனாக அருளக்கூடிய திருத்தலம் சுவாமிமலை. அந்த சுவாமிநாதனுடைய அருளும் நம் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஐந்தாவது படை வீடு திருத்தணி. முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இடம்.
விஷாலாட்சமுபானமங்கிரிருச்யதே காத்ராந்தம் மூருதேசம் ச வியாழாந்த கட்டிதேசகம் குக்ஷிம் வை குக்ஷிதேசம் ச பத்மாந்தம் மூர்த்திருச்யதே மகுடம் மகுடோபேதம் விநாசம் கரமுச்யதே ஏவம் குஹஸ்வரூபந்து ஸ்தூல.
ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய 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 முருகா ஸ்ரீ முருகா. வாழ்வுதனில் மேன்மை பெற காட்டும் வடிவேலா புரிவாய் திருமுருகா. அனுதினம் முன்னை பா வேறு துணை இல்லை வேலவனே.
முருகா ஸ்ரீ முருகா ஜெய
அமர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க, நாங்க ரொம்ப தூரத்துல ஏதோ ஒரு கடைக்கோடியில உட்கார்ந்து இருக்கிறோம். அற்புதமான மூர்த்தி, அந்த அழகான மருதாச்சல மூர்த்திக்கு தமிழ் மறை ஓத பச்சை கொடி அசைந்த உடனே எல்லா விமானத்திலையும்.
நெஞ்சக்கனகம் நுண்மகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சே.
வானோ மனமோ எனையாண்ட இடம் காணோ பொருளாவது சண்முகிடவல்ல முகமாறு மொழிந்து மொழிந்திலனை அகமாடை மடந்தயரும் தயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே தினியானவனோ சிலை மீதுனதா அணியாரவிந்த கவி யாராசுரலோக சிகாமணியே முருகன் பிறவான் சோமாயிரு.
பெருங்கருணை திருவருளினாலே.